இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் அருளாளர் பர்தொலொமியு. பிறப்பு கிபி ஆயிரத்தி இருநூறு, இறப்பு கிபி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்று. முக்தி பேறு பட்டம் கிடைக்கப்பட்டது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று. நினைவு திருநாள் அக்டோபர் இருபத்தி ஏழு. பார்த்தலோமியோ டி பிரகன்சா என்னும் விசென்சாவின் பார்த்தலோமியோ என்றும் அழைக்கப்படும் இவ்வருளாளர் ஒரு டொமினிக்கன் துறவியும் ஆயரும் ஆவார். வடகிழக்கு இத்தாலியின் விசென்சா என்னும் நகரில் பிரகான்சா உயர்குடியில் பிறந்த இவர் பதுவை நகரில் கல்வி கற்றார். ஏறத்தாழ தமது இருபது வயதில் புதிதாய் தொடங்கப்பட்ட துறவற சபையான டொமினிக்கன் சபையின் சீருடைகளை புனிதர் டொமினிக்கன் கைகளாலேயே பெற்றுக்கொண்டவர். குருத்துவ அருள் பொழிவு பெற்றதும் விரைவிலேயே தமது சபையின் பல்வேறு தலைமை பதவிகளில் பொறுப்பேற்று பணியாற்றினார். தொடக்கத்தில் இவரது வரலாற்றை எழுதிய துறவி லியாண்டரின் கூற்றுப்படி கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியன் ஆட்சி காலத்தில் திருத்தந்தையர் இல்ல அலுவலக இறையியலாளர் என்னும் நிர்வாக அலுவலக தலைமை பொறுப்பில் இருந்தார். ஆனால் அதற்கான சான்றுகள் தற்போது இல்லை. ஓர் இளம் குருவாக அவர் இத்தாலியின் அனைத்து நகரங்களிலும் அமைதியும் சமாதானமும் உருவாக்கும் நோக்கத்தில் ஒரு இராணுவ சபையை நிறுவினார். ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சைப்ரஸ் குடியரசு என்னும் தீவில் நெமோனிக்கம் என்னும் நகரின் ஆயராக நியமிக்கப்பட்டார். பெரும்பாலானோருக்கு அத்தகைய ஒரு ஆயர் நியமனம் அவர்களின் பரிசுத்தன்மை மற்றும் அவர்களின் தலைமை திறன்களுக்கான கௌரவம் அல்லது பாராட்டு, மரியாதை மற்றும் அஞ்சலியாகும். ஆனால் இவரை பொறுத்தவரை அது திருத்தந்தையரின் எதிரிகளின் குழுக்களால் வற்புறுத்தப்பட்ட ஒரு நாடு கடத்தலாக கருதப்பட்டது. பிரான்ஸ் நாட்டின் அரசன் ஒன்பதாம் லூயிஸ் புனித பூமியை ஆண்டு வந்த இஸ்லாமியர்களை முற்றுகையிட பணித்துக் கொண்டிருந்தார். அப்போது இஸ்ரேல் நாட்டின் பழமையான துறைமுக நகரமான ஜோப்பா, லெபனானின் பெரிய நாடுகளில் ஒன்றான சிடோன் மற்றும் இஸ்ரேலின் தொழில் துறைமுக நகரான ஏக்கர் ஆகிய இடங்களில் பார்த்தலோமியோ திருத்தந்தையின் தூதராக அரசன் ஒன்பதாம் லூயிஸுடனும் அரசியுடனும் சென்று இணைந்து கொண்டார். பல ஆண்டுகளுக்கு பின் அல்லாது எப்படியோ பார்த்தலோமியோ மீண்டும் விசென்சாவுக்கு மாற்றம் செய்யப்பட்டார். திருத்தந்தையின் எதிரிகளின் குழுக்களின் எதிர்மறையான உணர்வுகள் இன்னும் வெளிப்படையாக இருந்த போதிலும் அவர் விடாமுயற்சியுடன், குறிப்பாக அவருடைய பிரசங்கத்தின் மூலம் தமது மறைமாவட்டத்தை மீண்டும் கட்டி எழுப்பவும் ரோமிற்கு மக்கள் விசுவாசத்தை பலப்படுத்தவும் அயராது உழைத்தார். இவர் சைப்ரஸ் தீவின் ஆயராக பணியாற்றிய காலத்தில் பிரான்ஸ் நாட்டின் அரசன் ஒன்பதாம் லூயிஸின் நட்பு கிட்டியது. அரசன் தூய ஆயருக்கு கிறிஸ்துவின் முள்முடியின் மிச்சம் ஒன்றினை கொடுத்ததாகவும் கூறப்படுகின்றது. நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.